Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம இல்விருந்து சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். என்னென்னா கருவாட்டு சோறு. இந்த கருவாட்டு சோறு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப ஈஸியாக, டேஸ்ட்டாக, ரொம்ப குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருவாட்டு சோறு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பொடி நெத்திலி கருவாடு எடுத்துக்கலாம். பொடி நெத்திலி கருவாடு 100 கிராம் எடுத்துக்கலாம். பொடி கருவாடு கிடைக்கலனா பெரிய கருவாடு எடுத்துகிட்டு ரெண்டாக கிள்ளி போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. கருவாடை வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா சூடேறினா மட்டும் போதும். கருவாட்டில் மண் இருக்கும், அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்துட்டு 6 வாட்டி தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். கழுவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு மேலாப்பில் எடுத்திங்கன்னா மண் அடியில் தங்கிடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுக்கலாம் கருவாடை. கருவாட்டுக்கு தலையெல்லாம் கிள்ளணும்னு அவசியம் இல்லை. நல்லா கழுவிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊற மட்டும் வச்சுக்கோங்க. இப்போது கருவாடை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. 3 நல்லா பழுத்த தக்காளியை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். 2ஆக நறுக்கி எடுத்த 15 சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, 4 இடித்த பூண்டு பல், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் பூண்டு, பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு அது நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடணும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா கருவாட்டிலையும் உப்பு இருக்கும். அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடணும். அடுத்து எடுத்து வச்சுருக்க கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
கருவாடு வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். இந்த கருவாடு சீக்கிரம் வெந்துடும். அதனால் தண்ணி லேசாக தெளித்தா போதும். கருவாட்டு சோறு செய்கிறதுக்கு நெத்திலி கருவாடு தவிர வேறு எந்த கருவாடு வேணாலும் எடுத்துக்கலாம். பெரிய பீஸாக இல்லாமல் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வடித்து வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். ஒரு வாட்டி இந்த சாப்பாடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அடிக்கடி செய்வீங்க. இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் அடுப்புலேயே வைக்கணும். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். மிளகுத்தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். மீடியம் ஃப்ளேமில் 15 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலையை தூவிக்கலாம். தூவிட்டு லேசாக கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான கருவாட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.